ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ கேரளாவில் வந்து Shimjitha அப்படிங்கிற ஒரு சகோதரி பஸ்ஸில் தன்னை வந்து ஒரு ஆண் பாலியல் சீண்டல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ் எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு அது பயங்கர வைரலாகி இருக்குது. ஸோ அந்த சகோதரர், இவங்க பாலியல் சீண்டல் பண்ணதாக காட்ட நினச்ச அந்த சகோதரர் ஆக்சுவலாக பஸ்ஸை விட்டு இறங்க போகிறார். இறங்கும்போது இவங்க முன்னாடி கேமரா வச்சுட்டே இருக்கிறாங்க. வச்சுட்டு கேமராவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் அவங்க கிட்ட போயும் நிற்கிறாங்க. அதில் வந்து ஸ்லோவாக நடக்கிற ஒரு விஷயத்த டக்குன்னு வேகமாக போடும்போது எப்படி இருக்கும், ஸோ அப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் இப்படி தெரியாமல் இப்படி ஸ்லைட்டாக இடித்ததை இவங்க அந்த ஸ்பீடெல்லாம் கரெக்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் அது ஆனால் அது வந்து பயங்கர வைரலாகி அந்த சம்மந்தப்பட்ட சகோதரருக்கு அதை எல்லோரும் அனுப்பி ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே அவர்கிட்ட அது சம்மந்தமாக தானே பேசுவாங்க. ஸோ எல்லாருமே அவர் வந்து ஒரு ரொம்ப நல்ல பேர் எடுத்த ஒருத்தராக அறியப்படுறார் அவங்க அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கிட்டையும். ஸோ அப்போ அவரால் இதை தாங்கிக்க முடியல. தாங்கிக்க முடியாமல் புலம்பிலாம் இருக்கிறாரு. அப்போ கூட வேலை பார்த்தவங்களும் அந்த வீடியோ பார்த்தவங்க மேலே தப்பு இல்லை, அந்த பொண்ணு தான் வியூஸ்க்காக பண்ணுது, விடு நம்ம லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் திடீர்னு தற்கொலை பண்ணிட்டார். அதை யாருமே எதிர்பார்க்கலை. அந்த சகோதரி ஷிம்ஜிதான்ற அந்த சகோதரியும் கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அது வியூஸ்க்காக பண்ண மாதிரி தான் இருக்குது அந்த வீடியோ பார்க்கும்போது. ஸோ அப்படி அவங்க வியூஸ்க்காக தான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதுவரைக்கும் அவங்க எதிர்பார்த்த வியூஸும் வந்துருச்சு, அவங்க ஃபேமஸ் ஆனாங்க, எல்லாமே ஆனாங்க. இப்போ அவங்க எதிர்பார்க்காத விட ஃபேமஸ் ஆனாங்க. ஆனால் இப்போ மன உளைச்சலும் பயங்கரமாக இருக்கும். அந்த சகோதரர் இறக்குற வரைக்கும் பயங்கர மன உளைச்சலில் இருந்து இறந்துருக்கிறாரு. பட் இவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக அது மன உளைச்சலை கொடுக்கும். ஸோ இந்த சம்பவத்தினால் என்ன ஒரு பிரச்சனைனா, நிஜமாலவே பாலியல் சீண்டல்கள் நடக்கிறத வந்து ஏதாவது பெண் வாய்ஸ் அவுட் பண்ணால் ஒருவேளை இந்த மாதிரி ரீல்ஸ்க்காக தான் பண்ணுறாங்களோ அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க அலட்சியப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் காலேஜ் படிக்கும்போது சென்னையில் ஒரு பொண்ணு காலேஜுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது யாரோ பசங்க, ஆக்சுவலாக அந்த பொண்ணு வண்டியில் போயிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன், துப்பட்டாவை பிடிச்சி இழுத்துருக்குறாங்க. வண்டியில் போயிட்டுருக்காங்க, நிற்கும் போது துப்பட்டா பிடிச்சி இழுத்து அது கழுத்து நெரிச்சு அந்த பொண்ணு இறந்துட்டா. ஸோ அப்போ வந்து பஸ்ஸெல்லாம் வந்து பிரித்தாங்க. ஜென்ஸ் எல்லாம் வந்து பின்னாடி ஏறுற மாதிரி அந்த பஸ்ஸை பாதியாக பிரித்தாங்க. முன்னாடி தான் லேடிஸ் அப்படின்ட்டு கம்பி கட்டி இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி சம்பவத்தினால அப்போ வந்து ஆண்களுக்கு பயந்து அதை பண்ணாங்க. இப்போ பெண்களுக்கு பயந்து அதே மாதிரி பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ ஒரு பக்கம் பெண்ணுக்கு எதிரான கொடுமைகளும் நடக்குது, இன்னொரு பக்கம் சில பெண்கள் அந்த பெண்களுக்கான சட்டத்தை தவறாக தனக்கு பிடிக்காத ஆண்களுக்கு எதிராக அல்லது தனக்கு கிடைக்காத ஆணுக்கு எதிராக பயன்படுத்துகிறதும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஏதோ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியாரை பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக அந்த மேனேஜ்மெண்ட் வந்து அந்த ஸ்கூலில் படிக்கிற பொண்ணை கிட்ட சொல்லி அவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்லி அவரை போக்சோ ஆக்டில் உள்ளெல்லாம் தள்ளினாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பையன் வந்து பஸ்ஸு படிக்கட்டு இறங்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது வந்து அந்த பையனுக்கே தெரியாது. ஸோ இதோடைய விளைவாக அந்த சகோதரர் இறந்தது வருத்தம் அளித்தாலும் ஒரு விதத்தில் இது ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியும் பெண்கள் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த பாலியல் சீண்டலில் ஈடுபடுறவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும். இல்லை, இன்றைக்கி எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காரியங்களில் அவங்க ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு கடவுள் கொடுக்குற எச்சரிக்கை தான். அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி வியூஸுக்காக ரீல்ஸு போட்டு இப்படி பண்ணால் ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் கண்டிப்பாக மாட்டிக்குவோம் அப்படிங்கிற எச்சரிக்கையும் இதில் ஒளிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஷிம்ஜிதான்ற சகோதரி வந்து புர்கா போட்டுகிட்டே தான் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த சகோதரி வந்து இந்த சகோதரி எதிர்த்து நிறைய பெண்கள் வந்து வீடியோ போட்டிருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். அதில் நான் பார்த்தது எல்லாமே முஸ்லீம் சகோதரிகளே தான் இந்த சகோதரியை எதிர்த்து வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த சகோதரர் அனுபவித்த வலியை விட இந்த சகோதரி இனி அனுபவிக்க போகிற வலி தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ இவங்க உதாரணத்துக்கு பஸ்ஸில் போகிறாங்க அப்படின்னா, ஆனால் இவங்க ரீல்ஸுக்காக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இவங்க வசதி உள்ளவர்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை அப்படி போனால் கூட எல்லாருமே அவங்கள விட்டு எட்ட போயிடுவாங்க பயந்துட்டு. ஸோ அது வந்து அந்த சகோதரர் அனுபவித்த மன உளைச்சலை விட இவங்களுக்கு கண்டிப்பாக பல மடங்கு அதிகமாக கொடுக்கும். ஸோ பெண்களுக்கு எதிராக நிறைய பாலியல் குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அதே அளவுக்கு இந்த மாதிரி சட்டங்களை ஆண்களுக்கு எதிராக தவறாக பயன்படுத்தக்கூடிய பெண்களும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த பாலியல் குற்றத்தை பற்றி கமல்ஹாசன் அவர்களை வந்து அந்த உத்தம வில்லன் படம் அந்த டைமில் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு சகோதரி கேட்குறாங்க, இந்த பாலியல் குற்றத்துக்கு தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அதுக்காக நீங்கள் வந்து முகத்தை மூடிட்டு வீட்டுக்குள்ளே இருங்கன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்து தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். குறிப்பாக கண்ணியமாக ஒரு பெண் நடக்கிறா, தன் மீது நம்பிக்கையோடு நடக்கிறா, சுய ஒழுக்கத்தோடு இருக்கிறா அப்படின்னா, ஒரு 5 பேர் பொறுக்கி பசங்க அந்த மாதிரி பெண்கள்கிட்ட தப்பாக நடக்கும்போது கிட்ட போகும்போது ஒரு பையன் வேணாண்டா விட்டுடுறான்னு சொல்லுவான். அந்த நல்ல பெண்ணாக இருக்கும்பொழுது அது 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 அவங்கள பாதுகாக்கும், மனசு சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுதான் உண்மையும் கூட. இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அந்த அளவுக்கு அதுதான் நம்மளுடைய பாதுகாப்பு கவசமே. தூய்மை தான் பாதுகாப்பு கவசம். மனசளவில் கூட யார் மீதுமே இயேசு சொல்லுவார் இல்லையா, ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீங்கள் ஆல்ரெடி விபச்சாரம் பண்ணிட்டீங்கன்ட்டு. மனைவி இல்லாத மற்ற பெண்ணுன்னு இல்லை, மனைவியும் சேர்த்து தான். அதுதான் தூய்மை. ஸோ அந்த அளவுக்கு தூய்மை சக்தி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு அசுத்தமான காம கொடூரனே எதிர வந்தாலும் முதல்ல அந்த மாதிரி நபர்கள் தொடர்புலேயே வரமாட்டாங்க. அதையும் மீறி ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் வந்தால் கூட அவங்க கண்ணுக்கு நீங்கள் தெரிய மாட்டீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஏன்னா நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா நம்மளுடைய பாவ கணக்கு அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கே தெரியாது இல்லையா? பல ஜென்மமாக நிறைய பாவம் செஞ்சுருப்போம். அது ஃபுல்லாக நிரம்பி இருக்கும்போது ஒரு குடம் நிரம்பி இருக்கிற குடத்தில் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றினாலே வழிய ஆரம்பிக்கும். அது மாதிரி தான் பாவ குடம் நிரம்பி இருக்குது முன் ஜென்மங்களில் கடந்த காலங்களில் செய்த பாவத்தினாலனா, இப்போ நீங்கள் ஸ்லைட்டாக பாவம் செஞ்சாலே மாட்டிக்குவீங்க, சின்ன சலனமானா கூட மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் நம்மை நாம் கவனிக்கணும். மனம் வந்து காமத்திலோ கோபத்திலையோ பற்று பேராசை அகங்காரத்திலையோ சலனமாகுதா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ அப்படி ஆகுது அப்படின்னா ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல கவனம் கொடுக்கணும். ஒன்று, இந்த உலகத்தில், அதாவது இதெல்லாம் தப்புன்னு சொல்கிற இதே சமுதாயத்தில் தான் இதை தூண்டக்கூடிய சினிமாக்களும் வருது. அது அதே மாதிரி ஆபாசமான உடை அணியிறதுலாம் அவங்கவுங்களுடைய விருப்பம்னு வேறு இதே சமுதாயமே சொல்லுது. ஸோ அப்போ நம்மளை பாதுகாத்துக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
ஏன்னா சமுதாயத்தில் வந்து சட்டம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கடவுளுடைய சட்டம்னு ஒன்று இருக்குது, அது எப்போவுமே ஒன்று தான். அதை மீறினா கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், எந்த நாட்டில் இருந்தாலும். இறைவனுடைய சட்டப்படி நடந்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு தண்டனை கிடைக்காது. உதாரணத்துக்கு காமம் தப்புன்றாரு. ஸோ காமமே தப்புன்னு இருக்கிறவங்களுக்கு காமத்தினால் என்ன பிரச்சனை வந்துடும் யோசிச்சு பாருங்கள். குறிப்பாக இன்றைக்கி பாலியல் குற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், இதேமாதிரி தவறான பழிகள் போடக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரெண்டுத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா காமம் தான். ஸோ இப்போ காமமே இல்லாமல் இருக்கிறது தான் உங்களுடைய பாதுகாப்பு கவசம். அது எப்படி சாத்தியம்? அப்படி எப்பயாவது மனிதர்கள் இருந்திருக்கிறாங்களா? அது இயற்கை தானே? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரும். அதுக்கு கடவுள் சொல்கிறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்களே, காமம் தப்புனா கடவுள் எதுக்கு ஆணும் பெண்ணும் தனியாக படித்தார் அப்படின்னு. குழந்தைங்க கூட ஆண் பெண்ணாக தான் இருக்கிறாங்க, அவங்க காம உணர்வுலையாக இருக்கிறாங்க. குழந்தைகளை விட பரிசுத்தமாக இதே பாரத பூமி ஒரு காலத்தில் இருந்தது. அதைத்தான் சொர்க்கம்னு எல்லா மதத்திலும் சொல்கிறாங்க. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் இன்னைய வரைக்கும் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. காரணம், அவங்களுக்குள்ள காமம்னா என்னன்னே தெரியாது. அவ்வளோ அழகாக இருப்பாங்க ஆண்களும் பெண்களும், சின்ன சலனம் கூட இருக்காது. காரணம், அவங்க தங்களை அழியக்கூடிய உடம்புனே நினைக்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மானு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்பாங்க. ஆத்மானா உயிர், அது புருவமத்தில நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால்தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுதுன்ற உணர்வு இயல்பாகவே சொர்க்கத்தில் முதல் 2500 வருடம் இருந்தது. 2500 வருடம் சொர்க்கமாக இருந்த பாரத பூமி பிறகு எப்போ ஆத்மான்றதை மறந்து உடல் உணர்வுக்கு வருதோ அப்போ தான் இது நரகமாக மாறுது. அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாம் மனிதனுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. இதை தான் சாத்தான், மாயா, ராவணன் இப்படிலாம் சொல்கிறோம். ஸோ ராவணன் கடத்தின அந்த சீதை வேற யாரும் இல்லை, ஆத்மாக்களாகிய நாம தான். இப்போ அந்த ராவணன் கிட்டேருந்து ஆத்மான்ற சீதைகளை மீட்கிறதுக்காக ராமராக கடவுளே வந்திருக்கிறார். அவரைத்தான் இந்துக்கள் சிவனும், முஸ்லீம்கள் அல்லானும், கிறிஸ்தவர்கள் பரமபிதானும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறாரு. ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ ஆத்மான்னு உணர்ந்து சிவபரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகும். எந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகுதோ அந்த அளவுக்கு உடல்ன்ற உணர்வு விடுபட்டு போகும். ஆத்மான்ற உணர்வுலேயே இருப்போம். ஸோ இந்த ஆத்மான்ற உணர்வு ஆழமாக உங்கள் மைண்டில் பதிவாகிறத வச்சு தான் கலியுகம் அழிந்து வரப்போகிற சத்யுக சொர்க்கத்தில் நீங்கள் ஆரம்பத்திலே பிறக்கிறீங்களா, லேட்டாக பிறக்கிறீங்களா, உயர்ந்த பதவியாகிய ஸ்ரீ நாராயணன் பதவி அடையிறீங்களா அல்லது மற்ற பதவி அடையிறீங்களான்றதெல்லாம் இருக்குது. எந்த அளவுக்கு 100% தூய்மை ஆகிட்டிங்கன்னா ஆரம்பத்திலே பிறப்பீங்க, உயர்ந்த பதவியாக ஸ்ரீ நாராயணன் பதவி கூட அடைய முடியும். அப்படி உங்களை ஆக்குறதுக்கு தான் சிவபெருமான் வருகிறார். சொர்க்கத்துக்கு கடவுள் வரல, சொர்க்கத்துக்கு நம்மை தயார்படுத்தி அனுப்புகிற வேலை தான் கடவுள் பண்ணுறார். ஸோ சொர்க்கத்தில் ஆட்சி செய்ய போகிறது நாம தான். ஸோ ஸ்ரீநாராயணன் தான் சொர்க்கத்தின் முதல் மகாராஜா. நீங்கள் கூட ஆகலாம். எந்த அளவுக்கு ஆத்ம உணர்வில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி அடைய முடியும். அதனால தான் சொர்க்கவாசல் திறப்பு பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. அதாவது சொர்க்கத்தின் முதல் மகாராஜா அவர் தான். சொர்க்க வாசலை திறந்தால் உள்ள அவர் தான் ஆட்சி செய்கிறாரு. அதை பார்க்குறது கோடி புண்ணியம்ட்டு வைகுண்ட ஏகாதசி அப்போ நிற்கிறதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அவரை யார் உயிரோட்டமாக பார்க்க முடியும்? சொர்க்கத்தில் போகிறவங்க தான் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அப்போ அவர் முதல் ஜென்மத்தில் வராரு, ஆரம்பத்திலே வராரு. அப்போ நீங்களும் ஆரம்பத்திலே பிறந்திருந்தால் தான் அவரை பார்க்க முடியும். அப்படின்னு அர்த்தம், நீங்களும் சொர்க்கத்தின் சுகத்தை அனுபவிப்பீங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக புண்ணியம் செஞ்சுருந்தால் தான் அது பண்ண முடியும். அப்படி என்ன புண்ணியம் செய்யணும்? ஒன்றும் இல்லை, உடம்புன்றதை மறந்து ஆத்மானு ஒன்று வந்து சிவபரமாத்மாவுடைய நினைவிலே இருக்கணும். இந்த ஞானத்தை மற்றவர்களுக்கும் சொல்லணும். இப்போ தான் இந்த ஞானம் ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் கடவுளே வந்திருக்கிறார் இந்த ஞானத்தை கொடுக்க. ஸோ மற்றபடி பெண்களுக்கு, ஆண்களுக்கு எதிராக பெண்கள் சட்டத்தை பயன்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கன்சென்சுவல் செக்ஸ் வந்து மனிதர்களுடைய சட்டத்தில் இப்போ அது ஒன்றும் தப்பு இல்லை, யாராக இருந்தாலும் கள்ள தொடர்பாக இருந்தாலும் அப்படின்னு வந்துடுச்சு. ஆனால் கன்சென்ட்டாக இல்லையான்றதை யார் முடிவு பண்ணுறது இல்லையா? கன்சென்சுவல் செக்ஸாகவே இருந்தாலும் அந்த ஆண் நாளைக்கு விட்டுட்டு போகிறான்னும் போது அவன் ரேப் பண்ணான்னு சொன்னால் அதே சட்டம் உங்களுக்கு எதிராக பாயும். ஸோ அப்போ என்ன இங்கே விஷயம்? காமமே தப்புன்னு இருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் போய் இல்லை அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, மன உளைச்சல் அது எவ்வளோ பெரிய கொடுமை. ஸோ அதனால தான் சொல்கிறது, இறைவனுடைய சட்டம் மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். மனித சட்டம் உங்களை தப்பு பண்ணுறதுக்கு வழி கொடுத்து தண்டனையும் கொடுத்துடும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய குணாதிசயமும் தனித்தனியாக இருக்கும். அப்போ ஆனால் ஒரு விஷயம், அந்த கடவுள் படைத்தது தூய்மை இல்லையா? தூய்மையான உலகம் அது. அங்கே கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னென்னு தெரியாது. அதனால தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அப்படி வாழ்ந்ததே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கடவுள் வந்திருக்கிறார். காமத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய கலியுக மனிதர்களை காமம்னா என்னன்னே தெரியாத சத்தியுக தேவதைகளாக மாற்றினதுனால தான் அந்த ஒரு கடவுளுக்கு மகிமை. மகிமையெல்லாம் அவர் ஒருவருக்கே. காமத்தை மட்டும் என்றதுனால இழந்த அத்தனையும், சொர்க்கத்தில் இருந்த அழகு, ஆரோக்கியம், அளவற்ற செல்வம் எல்லாமே நமக்கு திரும்ப கிடைக்கிது. நீங்கள் மகாபாரதம், ராமாயணம், குரான், பைபிள் அனைத்து கதைகளுடைய சாரம் இதுதான் இருக்கும். சொர்க்கத்திலிருந்து அல்லது ஒரு ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றப்படுறாங்க, மீண்டும் அந்த ராஜ்யத்தை அடையிறாங்க. ஸோ அப்போ ஒரு ஆண் வந்து காமத்தில் பலகீனமாக இருந்து மனைவி இருந்தும் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வைக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் கண்டிப்பாக அவன் துக்கத்தை தான் அனுபவிப்பான். எப்படியா இருந்தாலும் அவனுக்கு ஒன்று மனைவி மூலமாக டார்ச்சர் வரும், அல்லது அவன் கள்ள தொடர்பில் இருக்கிற பொண்ணுனாலேயே டார்ச்சர் வரும். ஏன்னா செஞ்சது தப்பு இல்லையா, அதற்கான தண்டனை கிடைத்தே தீரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் மருமக பிரச்சனை அப்படின்ட்டு நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் தனி கொடுத்தனம் போயிட்டாங்க. இப்போ கள்ள தொடர்பு பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் பார்த்திங்கன்னா காமம் தான் இல்லையா. அந்த மாமியார் மருமக பிரச்சனை வந்த டைமில் கருத்தடை சாதனம் வந்துடுச்சு. அப்போ காமம் மனைவியோட தான் அதிகமாக இருக்கும்போது தானாகவே அந்த குடும்பத்தில் பிரச்சனை வரும். ஸோ மனைவியோட காமத்தில் மூழ்கும் போதே அவனுக்கு பிரச்சனை வரும்னா, இன்னும் வேறு அதிகப்படியாக அவன் காமத்தில் மூழ்கிறான் அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை வரும் யோசிச்சு பாருங்கள் இல்லையா. ஒரு கள்ளத்தொடர்பில் போய் தான் அல்லது விபச்சாரிக்கிட்ட போய் தான் அவன் அந்த தப்பு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மொபைல் ஃபோனில் ஆபாசமான விஷயங்களை பார்த்தாலே அவன் மனம் கரப்ட் ஆகுது இல்லையா, அதுக்கே தண்டனை கிடைக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது அதிகமாக ஆகும்பொழுது இந்த மாதிரி தவறான நபர்கள் தொடர்பில் வந்து தண்டனை கிடைக்கும். ஸோ அதனால் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இறைவனை கெட்டியாக பிடிங்க. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாத நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராது. அது மட்டும் இல்லை, சுகம் மட்டுமே நிரம்பிய சொர்க்கத்தின் அதிபதியாகவே இருக்க போகிறீங்க அடுத்த 2500 வருடத்திற்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஆத்மானு உணர்ந்து சிவ பரமாத்மாவை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி, செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆத்மானு உணர்ந்து நினைக்கணும். அடுத்தது இறைவன் கொடுக்கிற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதை அவசியம் கேட்டு பயன்பெறுங்கள். அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ மனைவினாலேயோ அல்லது காதலி, கள்ளக்காதலி, கள்ளக்காதலன் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே மறுபடியும் அப்பா அது தேவையே இல்லை, நம்ம தூய்மையாக இருக்கணுன்ற அந்த எண்ணம் வர்ற அளவுக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஆனால் முன்னாடியே நீங்கள் தூய்மையாக இருந்தால் அந்த தண்டனையே தேவைப்படாது. ஸோ காமம்ன்றது தமிழில் ஒன்று சொல்லுவாங்களே, எதுக்கு ரோட்டில் போகிற ஓனை நிறுத்தி இடுப்பில் விடுவானா அப்புறம் குத்துது குடையுதுன்னு சொல்லுவானான்ட்டு, அந்த மாதிரி தான் காமம். ஸோ அதை நீங்கள் தொடவே இல்லைன்னா பாதுகாப்பாக இருப்பீங்க. தொட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, செல்வமும் சேராது. ஏன்னா இருக்கிறதுலே நம்பர் 1 பாவம் அதுதான். அந்த பாவம் நீங்கள் யாரோட பண்ணாலும் சரி அல்லது மனதுனால் பண்ணாலுமே சரி, உங்களை விட்டு செல்வம் நிம்மதி எல்லாமே போகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி சிலர் வந்து சந்தேகப்படுற கணவன் இருக்கிறாங்க, சந்தேகப்படுற மனைவி இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் பிரச்சனை சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அவங்களுக்கு பயந்துட்டாவது ஒழுக்கமாக இருப்பீங்க. ஸோ அப்படி தான் உங்களுக்கு துணையே அமையும். உங்கள் தொடர்பு, அதாவது நீங்கள் அந்த தூய்மையை விட்டு விலகும் பொழுது அதுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர்கள் தான் உங்கள் தொடர்பில் வருவாங்க. அது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது இந்த மாதிரி கள்ள தொடர்பு இந்த மாதிரி இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு தண்டனை கிடச்சிடும். ஸோ இறைவன் கையை மட்டும் பிடிச்சிங்கன்னா பாதுகாப்பாக இருக்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.